Hello friends, welcome to Bismi Samayal. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் பெண்களுக்கு டெய்லி தேவைப்படுற கிச்சன் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களோட டெய்லி வேலைகள் ரொம்ப சீக்கிரமாக முடிச்சிடும். என்னென்ன டிப்ஸுங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி நிறைய கருவேப்பிலை வந்து காஞ்சி போயிடும். சப்போஸ் நம்ம வந்து அதிகமான அளவில் கருவேப்பிலை வாங்கிட்டாலும் அதை வந்து நம்ம மொத்தமாக யூஸ் பண்ணிடுறது இல்லை. அதில் எப்படியும் ஒரு பாதி கருவேப்பிலையாவது வேஸ்ட் ஆகும். ஸோ அந்த மாதிரி டைமில் நான் சொல்கிற இந்த டிப் வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கருவேப்பிலையை நல்லா கழுவிட்டு காய விட்டுருங்க. வெயிலில் காய வைக்கணுன்ற அவசியம் இல்லை, நம்ம வந்து நிழல்லே காய வச்சுக்கலாம். கிச்சன்லேயே ஒரு துணி விரித்து ஒரு 2 நாள் விட்டிங்கனாலே போதும், கருவேப்பிலை நல்லா காஞ்சிரும். சப்போஸ் உங்களுக்கு காய வைக்கிறதுக்கு டைம் இல்லைன்னா நீங்கள் வந்து ஸ்டவ்வில் கடாய் வச்சு கருவேப்பிலையை போட்டுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்ல லோ ஃப்ளேமில் வச்சு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போது கருவேப்பிலை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா காஞ்சு சருகு மாதிரி வந்துடும். இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நம்ம வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். எனக்கு வந்து கருவேப்பிலையோட அளவு கம்மியாக இருக்குன்றதுனால இந்த ஜாரில் சரியாக அரைப்படலை. நிறைய கருவேப்பிலை போட்டிருந்தோம்னா நல்ல பவுடராக வந்திருக்கும். இதை வந்து நம்ம ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம சமையல் பண்ணும்போது இந்த பவுடரை யூஸ் பண்ணிக்கலாம். தக்காளி சட்னி, கார சட்னி எல்லாம் பண்ணும்போது இதுலேருந்து ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு நம்ம சட்னி அரைச்சோன்னா சட்னியும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நம்ம வந்து சட்னியில் குழம்புலலாம் கருவேப்பிலை போட்டோன்னா குட்டீஸ் வந்து அதை தனித்தனியாக எடுத்து வச்சுருவாங்க, சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கும்போது உடம்புக்கும் ரொம்ப நல்லது, குட்டீஸும் ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இந்த டிப் வந்து நம்ம வீடியோவோட கமெண்ட்டில் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. லெமன் கட் பண்ணி பாதி லெமன் யூஸ் பண்ணிவிட்டு மீதி இருக்கிற பாதி லெமனை ஃப்ரெஷ்ஷாகவே ஒரு 2-3 நாளைக்கு அதை ஸ்டோர் பண்ணி வைக்கணும், எப்படின்னு சொல்லுங்கன்னு. பொதுவாகவே நம்ம வந்து லெமனை கட் பண்ணிட்டோம்னா அது வந்து டக்குன்னு காஞ்சி போயிடும். நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் அப்படியே வச்சு ஸ்டோர் பண்ணாலும் சரி, மேலே இருக்கிற பகுதி எல்லாமே ஒரு மாதிரி காஞ்சி போயிடும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு வாட்டர் பாட்டிலோட மூடி எடுத்துக்கோங்க. ஏதாவது வாட்டர் பாட்டில் இல்லைன்னா ஜூஸ் பாட்டிலோட மூடியாக இருந்தாலும் ஓகே தான். இது வந்து லெமனோட சைஸ்க்கு இருக்கணும். இதில் லெமனை இந்த மாதிரி வச்சுட்டு கீழே விழாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுக்கலாம். இதை வந்து நம்ம அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். லெமனோட கட் பண்ண பகுதி வந்து நல்லா டைட்டாக க்ளோஸ் ஆகிருக்கிறதுனால லெமன் காஞ்சி போகாது. ஒரு 2-3 நாளைக்காவது நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே தான் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் நெய்யெல்லாம் வாங்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம புதுசாக பாட்டில் ஓப்பன் பண்ணும்போது நெய் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக வாசனையாக மணல் மணலாக இருக்கும். பட் நாளாக நாளாக பார்த்திங்கன்னா நெய்யோட வாசனையே ஃபுல்லாக போயிடும். கொஞ்சம் கூட நெய்யோட வாசனை இருக்காது. இன்னும் கொஞ்ச நாள் நம்ம வச்சுருந்தோம்னா நெய்யிலேருந்து ஒரு மாதிரி சிக்கு வடை வர ஆரம்பிச்சிரும். ஸோ அந்த மாதிரி எதுவுமே ஆகாமல் நம்ம வாங்கின நெய் வந்து எவ்வளோ நாளானாலும் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் வாசனையாகவும் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன பீஸ் வெல்லம் எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நெய் வச்சுருந்தீங்கன்னா இந்த அளவுக்கு வெல்லம் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இதை வந்து இப்போ நம்ம நெய்க்குள்ளே போட்டு வச்சிடலாம்.
ஸோ இந்த மாதிரி நம்ம வெல்லம் போட்டு வைக்கும்போது நெய்யிலேருந்து அவ்வளோ சீக்கிரமாக நமக்கு வந்து சிக்கு வாடை வராது. எவ்வளோ நாளானாலுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் வாசனையாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் இந்த மாதிரி பிரெட் பேக்கெட்டெல்லாம் வாங்கணும்னா நம்ம யூஸ் பண்ண பிரெட் போக மீதி இருக்கிற பிரெட் வந்து ஒரு மாதிரி நல்லா காஞ்சி போயிடும். இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சாலும் சரி பிரெட் ஒரு மாதிரி ஹார்ட் ஆயிரும். ஸோ நம்மளோட பிரெட் வந்து நம்ம வாங்குற மாதிரியே நல்லா சாஃப்டாகவும் ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கணும்னா இதை எப்படி இந்த பேக்கெட்லேயே வச்சு ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம எந்த ஒரு கிளிப்போ ரப்பர் பேண்டோ யூஸ் பண்ண போகிறதில்ல. பிரெட்டோட கவரை இந்த மாதிரி நல்லா டைட்டாக சுற்றிட்டு மேலே இருக்கிற பகுதியை இந்த மாதிரி மடக்கி விட்டுருங்க. இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது இந்த பேக்கெட்குள்ளே எந்த காற்றுமே போகாது. இந்த பேக்கெட் வந்து நல்லா ஏர்டைட்டாக க்ளோஸாக இருக்கும். ஸோ நம்ம ப்ரெட்டும் நல்லா சாஃப்டாக ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்புன்னு தான் நான் சொல்லுவேன். நம்ம வீட்டில் சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி கயிறு வச்ச பேண்ட் வந்து நம்ம போட்டு விட்டோம்னா இந்த கயிறை நாம தான் கட்டி விடணும். இப்போ நம்ம குழந்தைங்க வந்து LKG, UKG, first standard எல்லாம் படிக்கிறாங்க, ஸ்கூலுக்கு போகிறாங்க, அப்படி இல்லைன்னா வெளியில் போகிறாங்கன்னா நம்ம வந்து பேண்ட்டை இந்த மாதிரி தான் நார்மலாக கட்டுவோம். இதை வந்து அவங்களால ஈஸியாக கலட்ட முடியும். பட் மறுபடியும் அவங்களுக்கு கட்ட தெரியாது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் ஒரு சூப்பரான சொல்யூஷன் இருக்குது. குழந்தைங்க வந்து தானாகவே இந்த பேண்ட் கயிறை வந்து அவங்களால கட்டிக்க முடியும். ஒரு ஈஸியான மெத்தட் இருக்குது. எப்படிங்கிறத பார்க்கலாம். பேண்ட்டோட கயிறு எடுத்து இந்த மாதிரி நம்ம முடிச்சு போடுவோம்ல, அதே மாதிரி போட்டுக்கோங்க. பட் முடிச்சு விழக்கூடாது. இந்த மாதிரி நல்லா லூஸாக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. நான் செய்கிறத பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ரெண்டு கயிறுலையுமே இதே மாதிரி பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு டைட்டாக வைக்கணுமோ அந்த இடத்துல இதை வச்சுக்கோங்க. இப்போ நான் பண்ணியிருக்கிறத பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த கயிறு எடுத்து இதுக்குள்ளே விட்டுக்கோங்க. அடுத்த கயிறை எடுத்து இந்த சைடில் விட்டுக்கோங்க. ஆப்போசிட் ஆப்போசிட்டில் விட்டுக்கணும். இப்போது இந்த ரெண்டு கயிறையும் ஒரே நேரத்தில் பிடிச்சிலுங்க. ஸோ நமக்கு வந்து இந்த இடத்துல நல்லா ஒரு முடிச்சு விழுந்துடும். இந்த அளவுக்கு முடிச்சு விழுந்திருக்கே, இதை எப்படி குழந்தைங்க கலட்டுவாங்கன்னு நினைக்காதீங்க. இப்போ பாருங்கள். இப்போது இந்த ரெண்டு சைடில் இருக்கிற கயிறையும் நீங்கள் ஒரே நேரத்தில் பிடிச்சி இழுத்தீங்கன்னா இது நல்லா லூஸ் ஆகும் பாருங்கள். இப்போது மறுபடியும் நம்ம வந்து கயிறை பிடிச்சி இழுத்தோன்னா நல்லா டைட் ஆகிடும். ஸோ இந்த மெத்தடில் நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு பேண்ட் கயிறு கட்டி விட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்மளும் டென்ஷன் ஆக வேண்டியதில்லை. ஸோ இந்த டிப் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த டிப் என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்மள நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஊசியில் நூல் கோர்க்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான மெத்தடில் எந்த வயசில் இருக்கிறவங்களா இருந்தாலுமே ஊசியில் வந்து டக்குன்னு நூல் கோர்க்கிற அளவுக்கு ஒரு சூப்பரான மெத்தட் பார்க்கலாம். நூல் வந்து நல்ல ஸ்டிஃபாக இல்லாததுனால தான் இதை வந்து நம்ம ஊசிக்குள்ளே நுழைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்க டூத் பேஸ்ட் எடுத்துக்கோங்க. இந்த டூத் பேஸ்ட்டை வந்து நூலோட முனையில் நம்ம வந்து லைட்டாக அப்ளை பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி நல்லா டூத் பேஸ்ட் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் காய விட்டிங்கனாலே போதும், நூல் வந்து நல்லா ஸ்டிஃபாக வந்துடும். இதுக்கப்புறமா நூல் வந்து வளையாது. ஸோ நம்ம வந்து ஈஸியாக ஊசிக்குள்ளே விட்டுடலாம். இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் கிச்சனில் இருக்க சுவிட்ச் போர்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப அழுக்காக இருக்கும். கிச்சனில் இருக்கிறதுனால எண்ணெயெல்லாம் தெரித்து தெரித்து ஃபுல்லாகவே எண்ணெய் பிசுக்காக தான் இருக்கும். இதை வந்து நம்ம சோப் வாட்டரெல்லாம் வச்சு க்ளீன் பண்ணோன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் போகாது. நம்ம வந்து ரொம்ப நேரம் தேய்ச்சிக்கிட்டே இருக்கணும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இந்த கரை எல்லாத்தையும் ரொம்ப ஈஸியாக ரிமூவ் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் எப்போவுமே இருக்க தேங்காய் எண்ணெய் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஒரு டிஷ்யூலேயோ இல்லைனா ஒரு துணிலேயோ கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் தொட்டுட்டு இதை ஸ்விட்ச் போர்ட் ஃபுல்லாகவே நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு இது அப்படியே இருக்கட்டும். 2 நிமிஷத்துக்கு அப்புறமா ஒரு டிஷ்யூ வச்சு இந்த மாதிரி நீங்கள் லைட்டாக தொடச்சிங்கனாலே போதும், இந்த கரை எல்லாமே டக்குன்னு போயிடும். நான் துடைக்கும் போதே உங்களுக்கு தெரியும் எல்லா கரையுமே எவ்வளோ ஈஸியாக போகுதுன்னு. இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 2-3 தடவை கூட டீ குடிப்பாங்க. அதுலேயும் இஞ்சி டீ குடிக்கிறது வந்து நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்கும். இஞ்சி டீ வந்து உடம்புக்கும் ரொம்ப நல்லது, நமக்கு குடித்தோன்னா ரொம்ப ரெஃப்ரெஷிங்காகவும் இருக்கும். இந்த மாதிரி இஞ்சி டீ போடும்போது பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொரு தடவையுமே இஞ்சியை தோல் சீவிட்டு தட்டி தான் டீயில் சேர்த்துப்போம். இந்த மாதிரி நம்ம தனித்தனியாக ஒவ்வொரு தடவையும் இடித்து சேர்த்துக்கிறத விட இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் வந்து இஞ்சியை தோல் சீவிட்டு நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து இப்போ ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே நான் வந்து ஒரு 7-8 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். இஞ்சி டீயில் நம்ம வந்து கொஞ்சமாக ஏலக்காய் சேர்த்தோன்னா அதோட வாசனை வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நான் அதனால் நான் வந்து சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஏலக்காய் சேர்த்துக்கங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த இஞ்சியையும் ஏலக்காவையும் நீங்கள் வந்து ஃபுல்லாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடக்கூடாது. லைட்டாக பல்ஸ் மோடில் போட்டு லைட்டாக ஒரு 2-3 சுற்று விட்டிங்கனாலே போதும். இதை வந்து இந்த மாதிரி ஒரு கிளாஸ் பாட்டிலில் மாற்றிட்டு நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 10லேருந்து 12 நாள் வரைக்கும் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நீங்கள் எப்போல்லாம் டீ போடுறீங்களோ ஒரு 2 பேருக்கு டீ போட்டிங்கன்னா இதுலேருந்து அரை டீஸ்பூன் மட்டும் நீங்கள் சேர்த்துக்கிட்டா போதும். டீ வந்து நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் கீரையெல்லாம் சமைக்கும் போது பார்த்திங்கன்னா பெரும்பாலும் கீரையோட கலர் வந்து மாறி போயிடும். அதாவது நல்ல ஃப்ரெஷ்ஷான க்ரீன் கலரில் இருக்காது. கலர் வந்து நல்லா மாறிட்டு ஒரு மாதிரி டார்க் கலர் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் சமைச்சதுக்கப்புறமும் கீரை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக க்ரீனிஷாக இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். கீரையை கட் பண்ணி பாத்திரத்தில் சேர்த்ததுக்கப்புறமா லைட்டாக ஒரு தடவை இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதோட நம்ம வந்து கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். சுகர் சேர்த்துட்டு இதை வந்து ஃபுல்லாக நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி சுகர் சேர்த்து நம்ம கலந்து விடும்போது பார்த்திங்கன்னா கீரையோட கலர் வந்து நமக்கு மாறாது. இந்த ஃப்ரெஷ்ஷான க்ரீன் கலரே நமக்கு ஃபுல்லாக மெயின்டைன் ஆகும்.
அதே மாதிரி கீரைக்கு வந்து நம்ம ஸ்டார்டிங்லேயே அதிகமாக உப்பு சேர்த்து சமைக்கக்கூடாது. ஏன்னா இப்போ வந்து நமக்கு கீரையோட அளவு வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். கீரை வந்து வதங்க வதங்க அதோட அளவு வந்து கம்மியாயிரும். ஸோ நம்ம வந்து ஸ்டார்டிங்லேயே உப்பு சேர்த்துட்டோன்னா இந்த கீரையில் உப்பு வந்து அதிகமாகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ எப்போவுமே கீரை வந்து ஓரளவுக்கு சுருங்கினதுக்கப்புறமா நீங்கள் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எல்லார் வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸில் வடிகட்டி இருக்கும். இது வந்து பெரும்பாலும் நமக்கு வந்து தேங்காய் பால் புளியறதுக்கு, ஜூஸ் வடிகட்டுறதுக்கு தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி வடிகட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணும்போது பாத்திரத்தில் வச்ச இடத்துலையே நிற்காது, வலிக்கு வலிக்கு இந்த மாதிரி விழுந்துகிட்டே தான் இருக்கும். இதை வந்து நம்ம ஒரு கையில் பிடிச்சிக்கிட்டு ஒரு கையில் யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு நமக்கு ஒரு சூப்பரான ஐடியா இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இந்த ஸ்பூனை இந்த ஓட்டையில் விட்டுட்டோன்னா இந்த வடிகட்டி வந்து நல்லா ஃபிக்ஸ் ஆகிடும். இதுக்கப்புறமா நமக்கு வந்து ஆடாது. இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய ஓட்டையாக இருக்கிற வடிகட்டிலலாம் இந்த ஸ்பூன் வந்து நிற்காது. ஸோ நம்ம வந்து கொஞ்சம் பெரிய ஸ்பூனாக எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு மாட்டி வச்சுட்டோன்னா வடிகட்டி வந்து ஆடாது, நமக்கு வந்து ஃபிக்ஸடாக நின்றுக்கும். ஸோ நம்மளோட வேலையும் டென்ஷன் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் இந்த மாதிரி பாட்டில் டைப்பில் நம்ம வந்து ஜாம், ஊறுகாய், சாஸ் எல்லாம் வாங்குவோம். இந்த பாட்டில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் ஓப்பன் பண்ணும்போது நமக்கு அவ்வளோ சீக்கிரமாக ஓப்பன் பண்ண வராது, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ இந்த பாட்டிலை வந்து ரொம்ப ஈஸியாக எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த பிளேட்டில் நான் வந்து கொஞ்சமாக சுடு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி வந்து ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் வெது வெதுப்பாக இருந்தால் போதும். இந்த தண்ணியில் பாட்டிலை இந்த மாதிரி கவுத்தி வச்சிடலாம். இந்த பாட்டில் வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே தண்ணியிலேயே இருக்கட்டும். 5 நிமிஷத்துக்கு அப்புறமா நீங்கள் எடுத்து ஓப்பன் பண்ணிங்கன்னா இது வந்து ரொம்ப ஈஸியாக நமக்கு வந்து ஓப்பன் பண்ண வரும். நமக்கு கண்டென்ஸ்டு மில்க், எவாப்ரேட்டட் மில்க் எல்லாமே இந்த மாதிரி டின் டைப்பில் தான் கிடைக்கும். இந்த மாதிரி இருக்கிற டின்னோட மூடியை நம்ம ஒரு தடவை ஓப்பன் பண்ணிட்டோன்னா நம்மளால் மறுபடியும் அதே மூடி வச்சு க்ளோஸ் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி இருக்கிற கண்டென்ஸ்டு மில்கெல்லாம் நம்ம டின்னை ஓப்பன் பண்ணி பாதி யூஸ் பண்ணிவிட்டு மீதி இருக்கிறத அப்படியே வச்சுட்டோன்னா நமக்கு வந்து அடுத்த தடவை யூஸ் பண்ண முடியாது, ரொம்ப சீக்கிரமாக கெட்டு போயிடும். ஸோ இதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா, நீங்கள் வந்து இந்த டின்னை ஓப்பன் பண்ணி உங்களுக்கு தேவையானதை யூஸ் பண்ணிவிட்டு மீதி இருக்கிறத உடனேவே இந்த மாதிரி ஒரு அலுமினியம் ஃபாயில் வச்சு ஃபுல்லாக கவர் பண்ணிவிடுங்க. இதை வந்து நம்ம அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோன்னா ஃபாயில் வந்து டக்குன்னு எடுத்துகிட்டு வர்றதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு ரப்பர் பேண்ட் வச்சு நல்லா டைட்டாக கட்டி விட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி மெத்தடில் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது பார்த்திங்கன்னா கண்டென்ஸ்டு மில்க் வந்து நம்ம வேஸ்ட் பண்ணாமல் ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து லெமன் ஜூஸ் எல்லாம் போடும்போது பார்த்திங்கன்னா இந்த லெமனை அப்படியே ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து கட் பண்ணி நம்ம வந்து பிழிஞ்சோன்னா இந்த லெமன்லேருந்து நமக்கு அந்த அளவுக்கு ஜூஸ் வராது. அது மட்டும் இல்லாமல் லெமன் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கிறதுனால நமக்கு பிழியறதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
இது வந்து 1-2 லெமன் பிழியும் போது நமக்கு அந்தளவுக்கு கஷ்டம் தெரியாது. ஆனால் நிறைய லெமன் பிழியும் போதோ இல்லைனா ஒரு ஃபங்க்ஷனில் ஜூஸ் போடும்போதோ நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இந்த லெமன்லேருந்து அதிகமாக ஜூஸ் கிடைக்கிறதுக்கும் நமக்கு கொஞ்சம் கூட கை வலிக்காமல் ரொம்ப ஈஸியாக பிழியறதுக்கும் ஒரு சூப்பரான டெக்னிக் இருக்குது. இந்த பவுலில் நான் வந்து சுடு தண்ணி எடுத்திருக்கேன். தண்ணி வந்து ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, நமக்கு வந்து கை பொறுக்கிற சூடில் வெது வெதுப்பாக இருந்தால் போதும். இப்போது இந்த வெது வெதுப்பான தண்ணியில் நம்ம வந்து லெமனை போட்டுடலாம். லெமன் வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு இந்த தண்ணியிலேயே இருக்கட்டும். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறமா நான் வந்து லெமனை தண்ணியிலேருந்து வெளியில் எடுத்துட்டேன். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னாலே தெரியும் லெமன் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்திருக்குன்னு. இப்போது இந்த லெமனை நம்ம பிழியும் போது நமக்கு வந்து அதிகமாக ஜூஸும் கிடைக்கும். அதே நேரத்தில் இதோட தோல் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கிறதுனால நமக்கு ரொம்ப ஈஸியாகவும் பிழிய வரும், கொஞ்சம் கூட கை வலிக்காது. இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்கிறத கீழே இருக்க கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல்ங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணுங்கள். Thank you.